அமைச்சர் மூர்த்திக்கும் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுக்கும் இடையில நடக்கும் ஈகோ மோதலால ஒட்டுமொத்த மதுரை மாநகராட்சியும் செயல்படாம முடங்கி போய் கிடக்குது. அமைச்சர் மூர்த்தி மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர்களுக்கு ஆதரவா இருந்தாரு. அவரை கைது செய்யுங்கன்னு PTR குரூப்பும், அமைச்சர் தியாகராஜன் மதுரை மேயருக்கு ஆதரவா இருந்தாரு, அவரை கைது செய்யணும்னு மூர்த்தி குரூப்பும் கொடி பிடிக்கிறாங்க. அந்த 200 கோடி ரூபாயை மாநகராட்சியில கொள்ளையடிச்சது யாரு கையில இருக்குதுன்னு பெரிய சண்டையே போகுதாம். மதுரை மாநகராட்சியில 200 கோடி ரூபாய் ஊழல் வெளியில வந்ததும் அப்படியே மூடி மறைக்க நினைச்சாங்க. திமுக முக்கிய புள்ளிகளை தப்ப விட பிளான் போட்டாங்க. ஆனா மதுரைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணம் போன அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaniswamy Madurai மாநகராட்சி ஊழலை மக்கள் மத்தியில எடுத்து பேசினாரு. சட்டமன்றத்துல மதுரை மாநகராட்சி பிரச்சனையை கிளப்புனாங்க. மதுரையில முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் கே ராஜு, RB Udhayakumar, முன்னாள் மேயர் ராஜன் செல்லப்பா தலைமையில பல போராட்டங்களும் நடந்துச்சு. அதிமுகவோட அழுத்தம் தாங்காம முதல்ல மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய சொன்னாங்க. அடுத்தடுத்து அதிமுக போராட்டங்கள் அதிகரிக்கவும் மேயரோட கணவர் பொன் வசந்த் கைது செய்யப்பட்டார். ஆனா மேயர் இந்திராணி கைது செய்யப்படல. மேயருக்கும் மண்டல தலைவர்களுக்கும் உதவி செய்த கொள்ளையில பங்கெடுத்த அமைச்சர்கள் மேலையும் நடவடிக்கை எடுக்கல. இப்போ மேயரை ராஜினாமா செய்ய சொல்லிட்டாங்க. மேயரும் ஜெயிலுக்கு போக பயந்து ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காங்க. ஆனா மதுரை மாநகராட்சி 200 கோடி ரூபாய் ஊழல் கேஸ்ல 55 பேர் மீது குற்றச்சாட்டு இருக்குது. அதுல அரசியல்வாதிகள் திமுக காரங்க சிக்காம இருக்க அமைச்சர் மூர்த்தி தலையீடு செய்யறதா புகார் வந்திருக்கு. புது மேயர் கொண்டு வரணும். ஆனா அதுலயும் அமைச்சர் மூர்த்தி PTR குரூப்புக்கு இடையில பெரிய சண்டை போகுது. துணை மேயர் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கிறதால வெங்கடேசன் MP மூலமா அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டலாம்னு ஒரு பிளானும் போட்டிருக்காங்க. திமுக மேயர் மட்டும் இல்லாம 7 திமுக கவுன்சிலர்களுக்கும் இந்த 200 கோடி ஊழல்ல பங்கு இருக்குதுன்னு திமுக தலைமை நம்புறாங்க. அதனால ராஜினாமா செய்யறாங்க. ஆனாலும் அவங்க ஏன் கைது செய்யலன்னு அதிமுக மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சியும் கேள்வி கேட்டதால கம்யூனிஸ்ட் MP Venkatesan மேல திமுக அமைச்சர் மூர்த்திக்கு கோபம் வந்திருக்கு. மாநகராட்சிக்கு அமைச்சராக இருக்கும் KN Nehru, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலு, மதுரைக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கும் தங்கம் தென்னரசு, மதுரையில அமைச்சர்களா இருக்கும் மூர்த்தி, PTR Palanivel Thiagarajan இவங்க எல்லோருக்கும் மாநகராட்சி ஊழல்ல பங்கு இருக்குதுன்னு மதுரை மக்கள் சொல்றாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசுவுக்கும் திமுக MP தமிழச்சி தங்கபாண்டியனுக்கும் நெருங்கிய உறவினரான அமைச்சர் மூர்த்தியின் ஆதரவாளர் ரோஹிணி பொம்மத்தேவன் மேயர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் ஏவ வேலு தன்னோட ஆதரவாளர் வாசுகி சசிகுமார் மேயரா வரட்டும்னு மேலிடத்துல சிபாரிசு பண்ணியிருக்காராம். திமுக நிர்வாகி முருகானந்தத்தோட மருமகள் லக்ஷிகா ஸ்ரீ மேயரா வர்றதுக்கு MP கனிமொழியோட ரெக்கமெண்டேஷன் போயிருக்குதாம். போட்டி போட்டு புது மேயருக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா அந்த 200 கோடி ஊழல் பணத்துக்கு விடை கிடைக்கலன்னு சட்டமன்ற தேர்தல்ல பாடம் புகட்ட காத்திருக்காங்க மதுரை மாவட்ட மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.